بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் எங்களுக்கு தேவை. யார் தேவை? அதுக்கு துவா தான் காரணம். அல்லாஹ்வோட ஒரு இரகசியம் எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் இருக்கும். மக்கள் ஏதாவது பேசிட்டு போகட்டும், மக்களை கணக்கெடுத்துறாதீங்க ஒரு நாள். மக்களுடைய புகழ், மக்களுடைய இகல காது கெடுத்தீங்களோ வாழ்க்கை நாசமாயிடும். ஒரே நாக்கு என்ன செய்யும்? எங்களை புகழும். அதே நாக்கு நாங்க இல்லாத நேரம் ஏசத்தோடும். ஒரே நாக்கு தான். கண்ணுக்கு முன்னால் அந்த நாக்கு புகழும், அது போல இகழும். அல்லாஹ் அப்படி துரோகம் செய்ய மாட்டான். அல்லாஹ் அப்படி துரோகம் செய்ய மாட்டான். அல்லாஹ்வோட கூட்டாளி ஆயிட்டோம்னு வைங்க, நெருக்கம் ஆயிட்டுன்னு வைங்க, அவன் கூட்டாளி ஆக்கிட்டான்னு வைங்க, அவ்வளவும் போதும். அதுக்குத்தான் இந்த நோன்பு. இரகசியம் தானே நோன்பு. நோன்பு பிடிச்சிட்டு நாங்க யாரும் ஊர்ல பேர அடிக்கிற இல்லையே, நோன்பு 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 அதை மறைச்சு வச்சிருவோம். அல்லாவே சொல்றான், அது எனக்கும் உனக்கும் உள்ள இரகசியம். அதே போலதான் துவாவும். நாங்க நடுநிசியில எழும்புறோம். இப்ப கியாமுல்லைல் ஒன்று தொடங்கி வைக்கிறாங்களா இல்லையா? கியாமுல்லைல் ரசூலுல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல தராவியோ கியாமுல்லைலோ ஜமாத்தா இருக்கல. ஜமாத்தா இருந்துச்சா? இல்ல. ஏன் ஜமாத்தா தொழுவிக்கிறான்? மக்களுக்கு தெரியாது, பழக்கம் இல்லை, அதனால ஜமாத்தா தொழுவிக்கிறாங்க. சும்மா விட்டாங்கன்னா ஒருத்தன் தொழ மாட்டாங்க. யார் இவ்வளவு நேரம் ருக்கு செய்ய போறாங்க, யார் சுஜூ செய்ய போறாங்க, யார் இவ்வளவு நேரம் துவால ஈடுபட போறாங்க? ஆக ஏற்றம் என்னண்டா, தனித்தனியே நாங்க இருட்டுல அல்லாஹோட தொடர்புல இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தொடர்பை உண்டாக்கி கொள், அல்லாஹ்வோட பேசுறது, அல்லாஹ்வோட கதைக்கிறது. அது நீங்க அரை மணித்தியாலம் கதைக்கிறது, ஒரு மணித்தியாலம் கதைக்கிறது அன்பை பொறுத்து. எவ்வளோ உங்களுக்கு அன்பு இருக்குதோ, உங்களோட எப்படி விளங்கப்படுத்துறது, உங்களுக்கு அன்புள்ள ஒரு ஆளோட நீங்க 4 மணித்தியாலம் பேசிட்டு இருப்பீங்க, 5 மணித்தியாலம் பேசுவீங்க. அதுக்கப்புறம் டைம் பார்ப்பீங்க, இவ்வளவு நேரம் போயிட்டா. அல்லாஹ்வோடையும் அப்படித்தான். நீங்க சுஜூதுல தலையை வைப்பீங்க, துவா கேட்டு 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 சுபவுக்கு அதான் சொல்றவங்களுக்கு விளங்காது. அது அன்பு வந்தா தான் அதெல்லாம் வரும். இது சட்டத்துக்கு செய்யறதல்ல, கடினத்துக்கு செய்யறதல்ல. இப்ப நாங்களாவது இன்றைக்கு காப்பட்டுல ஸ்பஞ்சில சுஜூ செய்யறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சுஜூ செஞ்சது இல்ல, கல்லுல தான் சொல்றாங்க. மழை பெஞ்சிட்டு ஒரு இரவு நாங்க கல்லுகளை போட்டு சுஜூ செஞ்சோம். சுஜூ செஞ்சுட்டு எடுத்தா தலையில எல்லாம் சேரு, தலையில என்ன எவ்வளவு நேரம் சுஜூதுல நெத்தி எல்லாம் குத்திரிக்கும். அன்பு வந்தா சகோதரர்களே துவாவுல இறங்குவீங்க, அது பிறகு யாரும் உங்களை நிறுத்த இல்லை. அதுக்கு தான் இந்த முதாக்கராக்கள் இதை பேசுற, அதுக்கு தான் நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி எல்லாம் புகழ்ந்துட்டு கேட்டாங்க. முதலாவது துவா கேட்டாங்க என்ன? ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். முதலாவது கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னை ஹுக்மத்தா, ஹப்லி ஹுக்மன், ஹுக்மத்தா நீ, வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன்.